ஏம்மா என்ன இருட்டா இருக்கு. இந்த இருட்டுல எப்படி வீடு வரைக்கும் போய் சேர போறேன்னு தெரியல. மணி வேற 9:30 ஆச்சு. ஊருக்குள்ள போயிட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு நீ பார்த்து இந்த வண்டி வேற மக்கர் பண்ணிட்ட, இதை அங்கேயே விட்டுட்டு வர வேண்டியதா போச்சு வண்டிய. ஏம்மா தங்கச்சி, நீ என்ன இங்க நின்றுட்டு இருக்க?
என்னே, நான் வந்து கடைக்கு போகலான்னு வந்தேனா, இங்கே வந்ததும் என் வண்டி வந்து நாசமாயிட்டு அதை இங்கே நின்றுட்டு இருக்கேனே. வீட்டுக்கு போகிறதுக்கு பயமா இருக்கு.
என்னது கடைக்கு போதுக்கு வந்தியா? எது இந்த 9:30 மணிக்கா?
ஏ, நான் அப்போவே வந்தேனே, ஆனால் வண்டி நாசமாயிட்டலா, அதுக்கப்புறம் இங்கே யாருமே வரல, அதனால இங்கனே நின்றுட்டு இருக்கேன்.
எம்மாடி நடந்து போக வேண்டியதானே வீட்டுக்கு?
ஆ, நடந்து போகலான்னு தான் வந்தேனா, ஆனால் அது வந்து எனக்கு பயமாக இருந்தா அதனால இங்கே நின்றுட்டு இருக்கேன்.
என்ன பொண்ணோ நீ? சரி வா, நான் கூட்டிட்டு போறேன்.
ஆ சரிண்ணே.
இது என்ன இங்க வந்து நின்றுட்டு இருக்கு? எம்மாடி தங்கச்சி, இப்படி நைட் நேரத்துல எல்லாம் வெளியே போகாத. இந்த ஊர் உலகம் ஒன்றும் சரி கிடையாது. இந்த உலகத்துல வயசு வித்தியாசம் எல்லாம் எவனும் பார்க்க மாட்டான். ஆனாலும் இப்படி தனியெல்லாம் போகாத. உனக்கு ஏதாச்சும் வாங்கணும்னா உங்க வீட்டுக்காரர் எவளுக்கு போனை போட்டு சொல்லு. அவன் வரும்போது வாங்கிட்டு வருவான்ல.
ஆ சரிண்ணே.
சரி அழாத, இனிமே இப்படி தனியாலாம் எங்கேயும் போவாத சரியா? உனக்கு ஏதாச்சும் வாங்கணும்னா அவங்களுக்கு போனை போடு. போனு கையில் வச்சிருப்பேலா, உங்க வீட்டுக்காருக்கு போனை போட்டு சொல்ல வேண்டியது தானே?
ஃபோனில் பேட்ரி இல்லாமல் ஆஃப் ஆயிட்டண்ணே.
பாத்தியா, கெட்ட நேரம் வரும்போது எல்லாம் கெட்டதாக தான் நடக்கும். ஆனாலும் இப்படி நைட்ல எல்லாம் வெளியே போவாத.
ஆ சரிண்ணே.
சரி, இப்ப நான் உன்னை உங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு மறுபடியும் நான் என் வீட்டுக்கு போறேன். தங்கச்சி அந்த சைடு பார்க்காம வா சரியா?
யானே?
இந்த வீடு சரி கிடையாது, அதனாலதான் நீ நேரம் வந்துரு.
ஆ சரிண்ணே.
தங்கச்சி போ, உன் வீடு வந்துட்டு நான் இப்படி எங்க வீட்டுக்கு போயிருக்கேன். தங்கச்சி, சின்ன பொண்ணு, தங்கச்சி எங்க போயிட்டா? இந்த பிள்ளை ஏன் பின்னாடி தானே வந்துட்டே இருந்து? சின்ன பொண்ணு, ஏ தங்கச்சி எங்கம்மா போன? இங்கே ஒரு இடம் காணும். அப்ப என் கூட வந்தது யாரு? சின்ன பொண்ணை தானே கூட்டிட்டு வந்தேன். என் புறமே யாரு வந்தான்னு தெரியலையே. ஏம்மா சரி உள்ள போய் பார்ப்போம். உள்ள சின்ன பொண்ணு இருந்துன்னா என் கூட வந்தது பேய் தான். என்ன வாங்க, என்னண்ணே இந்த நேரத்துல வந்திருக்கீங்க?
தம்பி, அது வந்து நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன்னா என் வண்டி வந்து இதாயிட்டு கம்ப்ளைண்ட் ஆயிட்டு, நான் ஆஃபீஸ் கிட்டே விட்டுட்டு நடந்து தான் வந்துட்டு இருந்தேன். அது மாதிரி நம்ம ஊர் முடியக்கூடிய அங்கே ஒரு மெயின் ரோடு இருக்குல்ல, அங்கே உன் ஒய்ஃப் நின்றுட்டு இருந்தாப்பா. என்னன்னே சொல்றீங்க சின்ன பொண்ணா? ஆமா தம்பி, என் வண்டி நாசமாயிட்டானே, வீட்டுக்கு போக பயமா இருக்குன்னு அங்கே நின்றுட்டு இருந்தா. நான் தான்ப்பா கூட்டிட்டு வந்தேன். என்ன வீட்டுக்கிட்ட வரதான் வந்தேன், திரும்பி பார்க்க அவளை காணும். என்னன்னே சொல்றீங்க? சின்ன பொண்ணு வீட்டுக்குள்ள இருக்கானே, உறங்கிட்டு இருக்கா.
என்னே என்னாச்சுன்னே இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க?
ஏம்மா தங்கச்சி, நீ அந்த ரோட்ல நின்னா உன்னை தானே கூட்டிட்டு வந்தே, நீ எப்படி வீட்டுக்குள்ள இருந்து வர?
என்னே என்னன்னே சொல்றீங்க? வீட்டுக்குள்ள இருந்து வரேனா? நான் அப்பதே வச்சு வீட்டில் தான் இருக்கேனே, நீங்க யாரை பார்த்தீங்க?
ஏமாடி தங்கச்சி, அந்த ஊர் எல்லையில இருக்க ரோட்ல இருந்து உன்னை நான் தானே கூட்டிட்டு வந்தேன். இங்க வரைக்கும் நீ என் பின்னாடி தானே வந்த.
என்னே நான் 6 மணிக்கு மேலே வெளியே போகவே இல்லை.
ஆமாண்ணே, அவன் என் கூடயே தான் இருக்கா. நானும் ஒரு 6:30 7 மணிக்கு வந்துட்டேன். அப்போத்துலேருந்து அவன் இங்கே தான் இருக்கா, வெளியவே போகலையே. அப்ப நான் யாரை கூட்டிட்டு வந்தேன் என் கூட?
என்னே அது ஒருவேளை இந்த ஆவியா இருக்குமோ?
என்னது ஆவியா?
ஆமாண்ணே, உங்களுக்கு விஷயம் தெரியாதோ? இந்த ஊருக்குள்ள 2-3 ஆவி சுத்திட்டு இருக்குனே.
ஆமா, அதனால வீட்டை விட்டு யாரும் 6 மணி 7 மணிக்கு மேல வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் எல்லாரும் கதவு பூட்டிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கோம். ஓ, அதுக்கு தான் இந்த 9:30 மணிக்கு மேலே இந்த வீடெல்லாம் பூட்டி கிடக்கும். நானும் நினச்சிட்டே வந்து என்ன ஒரு ஆட்களே வெளியவே காணுமே அப்படின்னு சொல்லி.
ஆமாண்ணே, அதுக்கு தான் ஊர்லேருந்து சொல்லியிருக்காவ ஒரு 7 மணிக்கு மேலே யாரும் வெளியே போகக்கூடாது அப்படின்ட்டு. அதனால தான் இவையெல்லாம் நேரத்தே வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாவ. நீங்கள் ஏன் இவ்வளோ லேட் ஆயிட்டு?
தங்கச்சி, ஒரு 2-3 நாள் ஆஃபீஸ் லீவ் போட்டனால நிறைய வேலை இருந்துச்சு. ஆனாலும் நான் அதெல்லாம் முடிச்சுட்டு வரலாம்னு நினச்சி மெதுவாக வந்தேன். வந்தால வண்டி வந்து இதாகல, ஆன் ஆகல. ஆனாலும் அப்படியே நடந்து வந்தப்போ தான் உன்னை பார்த்தேன்.
என்னே நான் நினச்சி உங்கள் பின்னாடி வேற யாரோ வந்திருக்காவ. நீங்கள் பயப்படாதீங்க, வாங்க உள்ள வாங்க, தண்ணி குடிச்சிட்டு போகலாம்.
இல்லைம்மா தங்கச்சி, நான் வீட்டுக்கு போகிறேன். அவள் வீட்டில் அங்கே ஒத்தையில இருப்பா.
என்ன நீங்கள் உள்ள வாங்க, அக்காளுக்கு ஃபோனை போட்டு சொல்லிடுவோம், வாங்க உள்ள வாங்க.
ஆமாண்ணே, இனிமேல் இந்த நேரத்தில் போவாதீங்க, மணி வேற 10 மணி ஆயிட்டு, இனிமேல் போக வேண்டாண்ணே, அங்கே வரைக்கும் போகணும்ல, வாங்க உள்ள. ஆ ஆ சரிப்பா, வா உள்ள வா.
என்ன ஏதோ சத்தம் கேட்கால இருக்கு. இல்லை எனக்கு தான் அப்படி தோணிருக்கோ? ஏம்மா இந்த வீட்டுக்கு வந்தாலே எனக்கு நிம்மதியாக உறங்க கூட முடிய மாட்டேங்கி. என்ன அந்த ரூமில் தான் உறக்க வரலன்னு பார்த்தா இந்த ரூம்லேயே உறக்க வர மாட்டேங்க. என்ன ஏதோ ஒரு சவுண்டு கேட்க பின்னாடி. யாரோ ஜன்னல் வழியா அந்த பக்கம் போன மாதிரி இருக்கே. நம்ம அந்த ரூம்ல பார்த்தா அதே பேய் இங்கே வந்துட்டோம். இவளுகளை எல்லாரும் சேர்ந்து என்ன பேய்கிட்ட மாட்டி விட்டுட்டாளே. ஐயோ இப்போ என்ன செய்வே? ஏ ராணி, சுரேஷு, ஏ ராணி சீக்கிரம் வாங்க. ராணி ராணி கதவு வேற திறக்க மாட்டேங்க. ஐயோ ஆ திறந்துட்டு.
ஏ ராணி, ஏ ராணி, கதவை தொற. எவ்வளோ நேரமா கதவை தட்டிட்டு இருக்கேன், உள்ள என்ன உறக்கம் உறங்கிட்டு இருக்கே நீ? ஏ சுரேஷ், ஏ மவனே, நான் பெத்த மவனே, கதவை தொற மக்களே. எங்க அத்தைக்கு சவுண்ட்ல கேட்கால இருக்கு. இவ எதுக்கு இந்த நேரத்தில் கதவை தட்டிட்டு இருக்காவ? சரி என்னன்னு போய் பார்ப்போம். மணி வேற 2 மணி ஆவ, இவையெல்லாம் இன்னும் காணும். இந்நேரம் வந்திருக்கணுமே ஆஃபீஸ் விட்டு. ஏ ராணி, கதவை துரட்டி. ஐயோ இந்த நேரத்தில் வேற இவன் நம்மளை பழி வாங்குவாளே. என்ன இந்த பொம்பளை ராத்திரி உறங்கிறதுக்கும் விடாத. எத்தே இருங்க, என்ன வாரேன். என்ன கதவு திறக்க மாட்டேங்கு? எத்தே இந்த வெளியே ஏதாவது தாப்பா போட்டு வச்சிருக்கீங்களா பாருங்க, இது உள்ள இருந்து திறக்க முடிய மாட்டேங்குது. ஏட்டி நான் எதுக்கிட்டே வெளியே தாப்பா போட்டு வைக்கணும், ஒழுங்கா துரட்டி. ஏத்தே உண்மையில திறக்க முடியல, நீங்க அங்கே ஏதாவது தெரியாம தாப்பா தான் போட்டிருக்கீங்களான்னு பாருங்க. எம்மா இவன் நம்மளை படுத்துறாளே. ஏட்டி நீ தள்ளிப்போ, என் மவனை கதவை திறக்க சொல்லு. தே அவன் இன்னும் வரல ஆஃபீஸ்லேருந்து, ஒரு வேளை நிறைய வேலை இருக்காங்கானும். செத்தே நான் இன்னைக்கு. எத்தே என்னாச்சுன்னு சொல்லுங்க, ஏதாவது வேணுமா? இந்த கதவை ஏன் திறக்க முடிய மாட்டேங்குன்னு தெரியலையே, உள்ளுக்கு தாப்பாவே எடுத்தாச்சு. ஏத்தே எனக்கு இங்கேருந்து திறக்கவே முடியல, நீங்க ஒரு தள்ள தள்ளுங்க வெளியே இருந்து. எம்மா தாயே, என்னால் ஒன்றும் பண்ண முடியல. என்ன இந்த கதவு இப்படி இருக்கு, திறக்கவே முடியலையே. என்ன அவசரத்துக்கு கூப்பிடாங்கன்னு தெரிய மாட்டேங்கு. எத்தே என்னாச்சுன்னு சொல்லுங்க, எனக்கு இந்த கதவை திறக்கவே முடிய மாட்டேக்கு. எட்டி உன் பிள்ளைகளை எழுப்பி துரட்டி பிடிச்சி தள்ளு. எத்தே பிள்ளைகளெல்லாம் படிச்சுட்டு இப்பதான் படுத்திருக்கு, அது எழுப்பி விட முடியாதத்தே, நாளைக்கு பரிச்சை இருக்குல்ல. எந்த நேரத்தில் எது பேசணும் தெரியாதா? உள்ள மட்டும் நான் வந்தேன் தூக்கி சாத்தி விடுவேன். இந்த கிழவியை வச்சுட்டு நான் படாத பாடுதான் படுகேன். என்ன செய்யறதுக்கு? இந்த கதவு திறக்காததுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இதை என்னைக்கு என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தனோ அன்னைக்குலேருந்து என் நிம்மதியே போச்சு. எனக்கு மட்டுமா, என் பிள்ளைகளுக்கும் போச்சு. இனி இப்போ என்ன பண்ணதுக்கு? இந்த உறங்கி கிடக்க பிள்ளைகளை எழுப்பி தான் கதவை திறக்க சொல்லணும். ஏ ராணி, அது வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு சீக்கிரம் துற. ஏத்த யாருத்தே பக்கத்தில் வந்துட்டாங்க சொல்லுங்க. ஏம்மா மருமகளே, அன்னைக்கு கருப்பு உருவம் ஒன்று ரூமில் பார்த்தோம்ல, அது என் பின்னாடி தான் நின்றுட்டு இருக்கு. தயவு செஞ்சு கதவை துற மக்களே. ஏத்தே என்னத்தை சொல்றீங்க, கருப்பு உருவமா? ஏத்தே அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது தே, நீங்கள் பயப்படாம இப்போ படுங்க, நான் இவங்களுக்கு ஃபோனை போட்டு சொல்லுங்க. ஏ ராணி, உனக்கு எந்த நேரத்தில் பழி வாங்கணும்னு தெரியாதா? ஒழுங்கா கதவை துரட்டி. ஏத்தே நான் ஒன்றும் வேணும்னு கதவை சாத்தி வைக்கல, திறக்க முடிய மாட்டேங்குது, நான் என்ன செய்ய முடியும்? ஏம்மா அது வந்துட்டு ஆ! என்ன சவுண்டு கேட்டுட்டு சவுண்ட் அப்படியே ஆஃப் ஆயிட்டு. ஐயோ கிழவிக்கு என்னாச்சுன்னு தெரியல, கீழே விழுந்து போட்டுட்டு போயிட்டுன்னு அவ்வளோதான், நான் தீந்தேன். ஏ சத்யா, சோனி மக்களே ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் ஏந்தி மக்களே. ஐயோ இதுகளை வேற எழுப்பதுக்கு முன்னாடி என் ஜீவன் ஆவி போயிருமே. ஜுவானி, சோனி, சத்யா மக்களே எந்தி மக்களே, உங்க ஆச்சி எங்க என்ன சத்தம் மட்டும் கீழே விழுந்தாலே இருக்கு. மக்களே எந்தி, கதவை திறக்க முடியல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஏம்மா போமா இருந்தால, இப்போதாம்மா படிச்சுட்டு படுத்தேம்மா, எனக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்குமா. இது எந்திட்டி காலையில் ஆயாச்சு, நீ இன்னும் எவ்வளோ நேரம் உறங்குவ? பாரு மணி 7 மணி, உனக்கு எக்ஸாம் போண்டமா.
இம்மா இம்மா, 7 மணி ஆயிட்டா? ஏம்மா, எனக்கு இன்னும் ஒரு போர்ஷன் படிக்கணுமா. ஏம்மா, உன்னை 4 மணிக்கு எழுப்பி விடுன்னு தானம்மா சொன்னேன். ஏம்மா இப்படி பண்ணிட்ட? ஐயோ, நான் இந்த பரீட்சைக்கு ஃபெயிலாக போறேன். ஏம்மா, ஏம்மா, நான் அலாரம் வச்சிடலாமா? அலாரம் ஏம்மா கேட்கல? ஏ பைத்தியக்காரி, பைத்தியக்காரி, உன் தூக்கத்துலேருந்து எந்திரி. இன்னும் காலையில் ஆவல. எது, காலையில் ஆவலையா? இல்ல டி, மணி 2:30 தான் ஆவு. ஏம்மா, அப்ப எதுக்குமா எழுப்பி விட்ட? வெளியே உங்க ஆச்சி வந்து நின்று கதவை தட்டிட்டு இருந்தவ. யாரும்மா, அம்மாச்சியா? இல்ல டி, உங்க அப்பாச்சி. ஏம்மா, அதுக்கு என்ன ஏம்மா எழுப்பி விட்ட? கதவு திறந்து என்னன்னு கேட்டுட்டு அனுப்பிச்சு விடு. டி, வெளியே ஏதோ சத்த கக்கி ஏதோ கருப்பு உருவம் வந்துட்டு சொல்லி என்ன கதவை வந்து தட்டினா, அந்த கதவை திறக்கவே முடிய மாட்டேங்குடி. ஆன்னு கத்திட்டு கீழே விழுந்தான்னு நினைக்கேன். என்ன செய்யுதுன்னு தெரியல. மக்களே, அப்பாவும் இன்னும் வரல. கொஞ்சம் வா மக்களே, இந்த கதவை கொஞ்சம் தள்ளு. எது, கதவை தள்ளுதுக்கா? ஏம்மா, அங்கனே கிடக்கட்டு, காலையில் எழுந்திரிச்சு பார்த்துக்கலாம். நீ போய் படுத்து உறங்கு. எடி, அது உங்க ஆச்சி. கொஞ்சமாவது யோசிச்சு தானே பேசுக்க நீ. ஆமா, பெரிய ஆச்சி. என்ன படிப்ப நிப்பாட்டி கல்யாணம் பண்ண சொன்னது அந்த ஆச்சி தான். காலையில ஃபுல்லா வெங்காயம், தக்காளி, காய்கறி நறுக்க வச்சு என்ன இன்னைக்கு படிக்கவே விடல. பரவாயில்ல, கொஞ்ச நேரம் அங்கேயே இருக்கட்டும். எனக்கு நல்லா உறக்கம் வருது. சும்மா என்ன கூப்பிடாத. எடி, கொஞ்சம் எந்திரிச்சு வாட்டி, அந்த சுவானிமலையே எழுப்புட்டி. ஏம்மா, சும்மா இருந்தே நீ போயிரு. நான்லாம் அதுக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டேன். காலையில என்ன அந்த பாடுபடுத்தி இருக்கு அந்த கிழவி. மக்களே, ஆச்சி அப்படியெல்லாம் பேசாத. அது ஆச்சி மாதிரி நடந்ததுன்னா நான் எந்திரிச்சு வந்திருப்பேன். எம்மா, பாட்டிக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் வந்திருப்பேன். இந்த கிழவிக்காண்டியெல்லாம் நான் வரவே மாட்டேன். ஒழுங்கா போயிரு, எனக்கு உறங்கணும். மறுபடியும் 4 மணிக்கு நான் எந்திரிக்கணும். எனக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்கு. என்ன படுத்திருக்கல்ல, இவ வரதா இருந்தா கூட்டிட்டு போ, நான்லாம் வரமாட்டேன். டி, அதெல்லாம் சரிதான். அதுக்கு நீ இந்த நேரத்துலயே பழி வாங்குவ? எட்டி, அது கீழே விழுந்து மண்டே போட்டுனா அவ்வளவுதான். அப்புறம் ஊர் உலகத்துல மாமியார் கூட்டிட்டு வந்து நான் கொலை பண்ணேன்னு சொல்லுவாவ. எட்டி, எந்திரிச்சு வாட்டி, ஒரு நிமிஷம் அதை போய் பார்ப்போம். எம்மா, நீ திறந்தே திறக்கலாமா? நான் என்னம்மா செய்ய முடியும் கதவை? எட்டி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாட்டி திறக்குவோம். அது திறக்க முடியலன்னா மாதிரி காலையில பார்த்துக்கிடலாம். வந்து தொலை. எப்பல இழு, இழு, நல்லா இழு. ஏம்மா, இழுக்க முடியலம்மா. ஐயோ, இவ வேற. ஏம்மா, இது நல்லா ஜாமா இருக்கு. வெளியே இருந்து அதை தள்ளுனாதான் திறக்க முடியும். ஏட்டி, ஏன் டீ கதவு இப்படி அடைச்சிருக்கு? எனக்கு எங்கம்மா தெரியும்? நம்ம படுக்கும்போது சாத்தும் போது கூட நல்லா தான் இருந்துச்சு. அது என்னாச்சுன்னு எனக்கு என்ன தெரியும்? ஏட்டி, ஒருவேளை வெளியே அந்த பேய் உங்க ஆச்சியை போட்டு தள்ளிட்டோ? போட்டு தள்ளிச்சுன்னா நல்லதா போச்சுமா. சத்யா, சும்மா இரு, பாவம். அம்மா, நீ எல்லாம் திருந்தவே மாட்டே. அதுக்கிட்டே அடிபட்டு சாவு. இன்னும் கொஞ்சம் இழு, இன்னும் நல்லா ஃபோர்ஸா இழு. ஏம்மா, திறந்துட்டுமா. வா வா வா, அந்த பொம்பளை போய் பாப்போம், என்னாச்சுன்னு தெரியல. டீ, இந்த கிழவி என்ன இப்படி கையை காலையே தூக்கி வச்சுட்டு கிடக்கா? டி, போயிட்டா இருக்கான்னு பாரு டி. ஏம்மா, போம்மா, எனக்கு பயமா இருக்கு. எத்தே, எத்தே, இருக்கேலா இல்லையா? ஏம்மா, மூச்சு இருக்குமா, உயிரோட தான் இருக்கு.
சத்யா, இப்போ என்ன செய்யுதுக்கு? இதை தூக்கிட்டு கொண்டு போய் ரூம்ல போடுவோமா? ஏம்மா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இது எப்படிம்மா தூக்க முடியும்? சரி தூக்கு, ரூம்ல கொண்டு போய் போடுவோம். எட்டி ஏதாச்சும் செய்யணும்டி. இது ரூம்ல கொண்டு போய் போடுவோம், மாதிரி தண்ணியை தெளிச்சு பார்ப்போம் எந்திக்கே இல்லையான்னு. ஏம்மா, இந்த அப்பாவுக்கு வேற வேலையா இல்லையா? சும்மா எப்படி கூட்டிட்டு வந்து இங்கே நிற்க வச்சு நம்ம தூக்கத்தையே கெடுத்து. ஐயோ கடவுளே. எட்டி இனிமே சொல்லி ஒன்னது ஒன்றும் ஆவதுக்கு இல்லை. இது கிளவே தூக்கு, தூக்கிட்டு போய் பெட்ல போடுவோம். அம்மா நின்னுமா, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன். ஒருவேளை அந்த முழிச்சிட்டுனா எந்திரிச்சு நடந்தே போயிரும்ல. எட்டி அப்படியே மயக்கத்திலே கிடக்கட்டு, அப்படியே மயக்கத்திலே உறங்கிரும். காலையில எந்திக்குவா. ஏன் தெரியுமா, இப்போ எழுப்பி விட்டா அந்தேனி அங்கே பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னு நம்ம தூக்கத்தையும் கெடுத்துரும். அதனால அப்படியே தூக்கு கொண்டு போய் பெட்ல போட்டுருவோம். ஆமாம்மா, நீ சொல்றது சரிதான். ஆமா, எனக்கு காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு படிக்க வேற செய்யணும். சரிம்மா தூக்கு. எட்டி காலையில ஒன்றை வேலை செய்ய சொன்ன கோவத்துல கிளவி கீழே போட்டு கொண்டுதாதே. ஏம்மா போம்மா, கொலை கேஸ்ல நான் உள்ள போதுக்கா, தூக்குமா பேசாம. போட்டி பின்னாடி அப்படியே நடந்து போ, எங்கேயும் இடிச்சு நீ கீழே விழுந்துடாத. ஆ வா வா. ஏம்மா கிளவி என்ன கணங்கணக்கு. ஏம்மா அது வந்துட்டு. என்ன இந்த ராணியக்காளுக்கு வீட்டில் காலையிலையும் சத்தம் ராத்திரியும் சத்தமா இருக்கு. ராணியக்காளுக்கு மாமியாருக்கு சத்தம்லாம் கேட்கால இருக்கு. சண்டை போடுகாவளா என்னன்னு தெரியல. இவியலை எழுப்பி போய் பார்க்க சொல்லலாமா?
என்ன உமா, உறங்கலையா? எந்திரிச்சிருக்க? உறக்க வர மாட்டேங்கோ.
ஏங்க ராணியக்காளுக்கு வீட்டுல இருந்து நல்ல சத்தம் கேட்காப்புல இருக்குலா.
என்னவோ உமா, எனக்கு ஒன்றும் கேட்கலையே.
இப்போ நின்றுட்டுங்க. ஆமா, நான் அந்த சவுண்டு கேட்டு தான் எந்திரிச்சேன். ராணியக்காளுக்கு மாமியாருக்கு சத்தம் கேட்கால இருந்து.
அப்படியா? ஒரு வேளை ராத்திரியும் சண்டை போடாவளோ?
மணி 3 மணி அவங்க இப்பமா சண்டை போடுவாவ.
பேச மாதிரியா கேட்டு?
முதல்ல ஏதோ கேட்க மாதிரி இருந்து, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விட்டு கத்த சவுண்டு கேட்டு. அது நான் உறங்கல, அப்படி கண்ணை மூடி தான் படுத்திருந்தேன். இந்த கத்த சவுண்டு கேட்டால தான் எந்திரிச்சு இங்கே இப்படி இருக்கேங்க.
இப்போ என்ன செய்ய முடியும் உமா? நம்ம போய் பார்க்கவும் முடியாது, ஃபோனை போட்டு கேட்கவும் முடியாது. ஒருவேளை அங்கே சவுண்டு கேட்கலன்னா?
பெட்ரூம்ல இருந்தா அவங்க வீட்டு சத்தம் தாங்க நல்லா கேட்கும்.
சரி, இப்போ என்ன செய்யுதுக்கு? நம்ம அங்கே போய் பார்க்க முடியாதுல. நீ படுத்து உறங்கு, காலையில என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம்.
அலற சவுண்டு மாதிரி கேட்டா ஆனா பயந்து போய் தான் எந்திரிச்சிருக்கேன், என்ன ஏதுன்னு தெரியாம. இன்னும் படுத்தா உறக்கமே வராதுங்க.
சாமி கும்பிட்டுட்டு கண்ணை மூடிட்டு படுவோமா, உறக்கம் வந்துரும்.
சரிங்க, நான் போய் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வரேன். தண்ணி எடுத்து வைக்க மறந்து போயிட்டேன்.
ஆ போ, நான் கூட வரணுமா?
எதுக்குங்க, எனக்கெல்லாம் பயம் கிடையாது, நான் போய்க்கிட்டேன், நீங்க படுத்துக்கிடுங்க.
ஆ சரி. உமா, உமா, என்னாச்சு உமா? உமா.
எப்படி கடந்து உறங்கியான்னு பாரு. எனக்கு தான் உறக்கமே வர மாட்டேங்கி. ஓட்ட பந்தயத்துக்கு ஓட மாதிரியே படுத்து உறங்க. காலையில எல்லாம் சும்மாவே இருந்து உறங்கி உறங்கி இருந்தா எங்கிட்டு ராத்திரி உறக்கம் வர்றதுக்கு? ஒரு வேலை ஏதாவது சரியாச்சுன்னா வேலைக்காச்சும் போகலாம். வசந்தி நம்மளை திட்டுகானாலும் அது நியாயமான திட்டு தானே. நம்ம வேலைக்கும் போகாம காசும் கொடுக்காம இருந்தா அவ திட்ட தான் செய்வா. மாதிரி என்ன செய்ய முடியும்? எனக்கு தெரிஞ்சது எலக்ட்ரீஷியன் வேலை மட்டும்தான். வேற ஏதாவது வேலைக்கு தான் இனிமேல் போகணும். ஒரு கடையில் ஏதாவது போய் நிற்கலாம். இல்லைன்னா பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் ஸ்கூல் ஃபீஸை கட்ட முடியாது.
ஏங்க ஏங்க ஓடி வாங்க ஏங்க ஏங்க.
என்ன இது, யாரோ கத்துற மாதிரிலாம் சவுண்டு கேட்டு மறுபடியும் இந்த ஆவி பிசாசெல்லாம் கிளம்பிட்டோ? பைத்தியம், எப்படி கொரட்டை விட்டு உறங்குவேன்னு பாரு. ஏ, இது யார் வீட்டில் சத்தம் கேட்டுன்னு தெரியலையே. இந்த நேரத்தில் வெளியே போய் பார்க்கவும் முடியாது. இந்த கும்பகர்ணியை எழுப்பதுக்குள்ளே என் ஜீவன் ஆவி போயிடும். இவளை எழுப்பாமல் இருக்கதான் நல்லது. ஜன்னலோட போய் பார்க்கலாமா? சரி, நமக்கு தான் உறக்கம் வர மாட்டீங்களா? வெளியே போய் பார்த்துட்டு வருவோம். ஒரு வேளை பிள்ளைகள் ரூம்ல இருந்தால் சத்தம் வருவேன் என்னவோ. ஒரு எட்டு பிள்ளைகளுக்கு ரூமையும் கேரி பார்த்துட்டு போவோம். பிள்ளைகள் ரெண்டு பேரும் நல்லா உறங்கிட்டுலாம் இருக்கு. இந்த ரூம்ல இருந்து சத்தம் வந்த மாதிரியும் கேட்கல. நல்லா அலறுக சத்தம் மாதிரிலாம் கேட்டு யாரோ பயந்து தான் அழுதுருக்காவ. என்னாலும் பக்கத்து வீடு வரைக்கும் கேட்கணுன்னா நல்லா பயந்துருப்பாவோ பிள்ளை இருக்கே. இந்த நேரத்தில் யாரையும் ஃபோனை பட்டு கேட்கறதுக்கும் முடியாது. என்ன செய்யறதுக்கு? சரி, எதுவாக இருந்தாலும் காலையிலே பார்த்துக்கிடுவோம். நாம போய் படுப்போம். ச்சே, எனக்கு என்ன உறக்கமே வர மாட்டேங்கி. கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாமா? டிவி பார்த்துட்டு உறக்கம் வந்துன்னா அந்தேனி அந்த சோஃபாலே படுத்து உறங்குவோம்.